திருச்சி ரயில் சந்திப்பில் 1,89,00,000 மதிப்புள்ள தங்கம், 15 லட்சம் ரொக்கம் பறிமுதல். ஹவாலா பணமா? திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை மூத்த கோட்ட ஆணையர் டாக்டர் அபிஷேக், உதவி கோட்ட ஆணையர் பிரமோத் நாயர், ஆய்வாளர் செபாஸ்டின் தலைமையிலான போலீசார் திருச்சி ரயில்வே சந்திப்பில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். சென்னையிலிருந்து திருச்சி வந்த மங்களூரு எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்த மதுரையைச் சேர்ந்த 34 வயதான லட்சுமணன் என்பவர் சந்தேகத்திற்கு இடமாக நடந்து கொண்டதை கண்ட காவல்துறை அதிகாரிகள் சதீஷ், இளையராஜா, சசிகுமார் ஆகியோர் விசாரணை மேற்கொண்டபோது அவர் தனது பையில் வைத்திருந்த பல கோடி மதிப்புள்ள தங்கம் மற்றும் 15 லட்சம் ரொக்கம் பணத்தை கைப்பற்றினர். தொடர்ந்து வணிக வரித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் மதுரையில் உள்ள ஒரு நகை கடையில் பணிபுரிவதாக தெரிவித்தார். மேலும் அவர் கொண்டு வந்த 2.795 கிலோ தங்கத்தை கைப்பற்றினர். அதன் மதிப்பு 1,89,00,621 ரூபாய் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். 15 லட்சம் ரொக்கத்தையும் கைப்பற்றினர். தொடர்ந்து அவரை கைது செய்து அவரிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.